இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறதென்ன? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் ஒரு சமயம் தன் ஷூவின் முன்பகுதியை எலி கடித்து ஓட்டையாக இருந்ததை தைக்க ஒரு நீக்ரோ சிறுவனிடம் கொண்டு சென்றார். ஷூவின் ஓட்டையினை சரி செய்து கொடுத்த சிறுவனை உற்று நோக்கினார். அழுக்கு படிந்த முகத்துடன் சிறுவன் இருந்தான். சின்ன வயதிலேயே இப்படி அழுக்கு படிந்த முகத்துடன் குழந்தை தொழில் செய்து கொண்டிருக்கிறானே, அழுக்கு முகத்தினை அழகாக்கி பார்க்க வேண்டுமென விரும்பினார். தம்பி, உன் முகத்தை நீ கழுவி கொண்டு வந்தால் உனக்கு 25 சென்ட் பணம் தருகிறேன் என்றார் ஐன்ஸ்டீன். சிறுவனும் ஐன்ஸ்டீன் சொன்ன பேச்சை கேட்டு முகத்தை கழுவி கொண்டு வந்தான். ஐன்ஸ்டீனும் தான் சொன்னபடியே 25 சென்ட் பணத்தை சிறுவனிடம் கொடுத்தார். கொடுத்தவர், தம்பி, இந்த பணத்தை வைத்துக் கொண்டு நீ என்ன செய்வாய் என்று கேள்வி கேட்டார். அந்த சிறுவனோ பரட்டை தலையுடன் காணப்பட்ட ஐன்ஸ்டீனை பார்த்து, ஐயா, நீங்கள் உங்கள் தலைமுடியை திருத்தம் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு 25 சென்ட் பணத்தை பரிசாக தருகிறேன் என்றான். தான் முடி வெட்டாததை நாசுக்காகச் சொல்லி சிறுவன் நம்மை மடக்கிவிட்டானே. நாம் மற்றவரை அழுக்கு என்று நினைப்பதற்கு முன்பு நம்மிடம் இருக்கும் அழுக்கினை தெரிந்து கொண்டால் அடுத்த நபரை குற்றம் சாட்ட மாட்டோம் என்று உணர்ந்த ஐன்ஸ்டீன் ஒன்றும் சொல்லாமல் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாத படிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஒரு முறை பாவியான ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம் கொண்டு வந்து, இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். இயேசுவோ அவர்களை பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்றார். அவர் நிமிர்ந்து பார்த்த பொழுது சிறியவர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். அவள் மட்டும் தனியே நிற்பதை பார்த்து இயேசு அவளை நோக்கி, நீ போ, இனி பாவம் செய்யாதே என அவளை மன்னித்து அனுப்பினார். இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே, நீ யாராக இருந்தாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பின்படியே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்களுடைய குறைகளை குற்றங்களை பெரிதுபடுத்தாமல் மன்னிப்போம், மறப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்களும் கூட ஆண்டவரே மற்றவர்களுடைய குற்றங்களை குறைகளை பெரிது படுத்தாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, மன்னிக்கக்கூடிய சுபாவத்தை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே அப்பா, ஊழிய பாதையிலே, குடும்பங்களிலே, கர்த்தாவே வேலை செய்கிற இடங்களிலே அப்பா மற்றவர்களை உற்சாகப்படுத்தி ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, அப்படியாக நாங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே செயல்படுகிறவர்களாய் இருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக தகப்பனே. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.